என்னப்பா?
டோட்டலா போல சுத்தமா இல்ல, சார்ஜும் கம்மியா இருக்கு.
ஆமாம், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில் ஒம்போதா ஒம்பது மணிக்கெல்லாம் போயிருக்கோம்.
ஆமா, அதுக்கு இப்ப ஆஹ் நான் அங்க போலான்னு நினைச்சேன். நானும் பொறுமையா இருந்தேன், வந்துரும் வந்துரும் டோட்டல் அப்படின்னு எனக்கு தெரியல.
வராது.
இந்த சந்தில எவனுமே இல்ல, எல்லாம் போயிட்டாங்க போல, அவங்க வேலைக்கு போடுறவங்க போல.
ஆமாம்.
நான் மட்டும்தான் இருக்கிறேன். சரி போன் அடிப்போம் பாத்திமாவுக்கு நான் அடிச்சா அவன் ஆரியன் குட்டி அங்க விட்டுருக்கானா, அம்மா வந்திருக்காங்க, நூறு விசாரணை விசாரிச்சுட்டு நீங்க போய் சொன்னீங்கன்னா நான் வந்து அடிப்பேன் அப்படின்னானா.
ம். சரி
சொல்லிவிட்டு பா நான் ஆரியன் குட்டியை நான் பார்க்கவே கூடாதான்.
சரி
அதனால சொல்லிட்டு அவன் ஏதோ அந்த கடை திறப்பு விழாக்கு இன்னைக்கு ரெடி பண்ண போறான் போல அப்படின்ட்டு.
சரி.
அப்ப நான் என்னென்னத்துக்கு தேவைன்றது மட்டும் அவனுக்கு தேவை.
ம்.
ஆஹ் என்னத்த சொல்ல, எதுவும் சொல்ற மாதிரி நான் நினைக்கல. சரி இருக்கட்டும், பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி
வந்து அப்படியே இருக்கிறியா, ரொம்ப இது பண்றேன், ஸ்ட்ரிக்ட் பண்றேன். நான் இங்க பக்கம் போய் வீடுகள்லாம் நிறைய பார்த்தேன், எனக்கு அமையல.
சரி.
அஜி எனக்கு கால் பண்ணிருச்சு, வீட்டுக்கு என்னன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கு.
ம்
இந்த நாய் எந்த நாயுமே எனக்கிட்ட வரப்போறது இல்லை, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
ம் ம் ம்.
ஆமா, இனி நான் கெஞ்சி கெதறி எல்லாம் பார்த்துட்டேன், எதுவும் இங்கனக்குள்ள வீடும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க.
சரி.
உங்களுக்காக தான்டா சோறாக்கி போடுறதுக்கு அச்சுன்னு நான் கெஞ்சிட்டேன்.
ம்.
அவ ரொம்ப சீனை போடுறியா.
சரி.
இருப்ப இப்ப இருக்கிற ஒரு வீட்டையும் நான் விட முடியாது. நான் ஏற்கனவே வீடு புடிச்ச ரெண்டு வீடையும் விட்டுட்டு இப்ப இந்த வீடுக்காவது என்னன்னு மச்சான்ட்ட கேட்டுட்டு என் லைனுக்கு வான் இருக்கு.
ம். சரி
ரூபாக்காக நான் உட்காந்துக்கிட்டு காத்துக்கிட்டு இதுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு கிடக்குறேன் தனியா.
சரி சரி.
ஆமா, நீ ரூபா
இப்போதைக்கு அந்த கழுத்தில் உள்ளதை கூட இது பண்ணி ஏதாவது வச்சு விட்டுட்டு செய்வோமா?
அப்படிதான் பண்ண போறேன், அப்புறம் வேற வழி இல்ல, அப்படிதான் பண்ண போறேன்.
சரி சரி பாரு, நான் அடுத்த மாதம் அந்த யூடியூப்பில் வர ரூபாயை கூட உனக்கு ரெடி பண்ணி தந்துடுறேன்.
திருப்பி
இப்போ யாருக்கோ வந்துக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட் ஏதோ ஒன்று போட்டு போட்டுக்கிட்டு இருந்தியாமே, யாருக்கு போட்ட?
ஆ சரி, யாருக்கு தெரியலையே, நம்ம கருப்பிக்கு தான் போட்டிருப்பேன்,
யாருக்கோ கருப்பிக்கு என்னத்தை போட்டுக்கிட்டு இருக்க அவளுக்கு போய்?
வேற யாருக்கு போட போறேன்? அவ தானே தேய்ச்சி பேசியிருக்கிறா, சாபம் கொடுத்துருக்குறா.
என்ன அது?
இங்க பாருங்கடி, அவளை வீட்டுக்கு புள்ளைய குட்டி குடும்பத்தோட போய் வாழ்றதுக்கு சொல்லுங்கடி. அங்க இருந்ததுக்கும் இருக்க விடாம பண்ணிட்டா. இவ உட்காந்து நேத்து இல்ல எட்டு நிமிஷம் வீடியோவுல
இப்போ நான் கேட்குறேன், என்னைய பார்த்து இல்லை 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 நான் கேட்குறேன். இப்போ நான் வந்தால் இங்கே வந்து நம்ம வீட்டில் உட்காந்து பார்க்க முடியாது. எங்கள் அம்மா வீட்டில் அடுப்பு சட்டி பருப்பு எதுவுமே இல்லை.
ஆஹ் ஆஹ்
இப்போ இவ தான் என்னை உட்காந்துக்கிட்டு மருந்து மாத்திரை எடுத்து கொடுத்துட்டு காலைல நேற்று அவ்வளவு தூரம் உட்காந்துக்கிட்டு ஆஸ்பத்திரியில் பார்க்க நீலாம் பார்த்தனா வாந்தி எடுத்துருவ அவ்வளவு.
எதுக்கு வாந்தி எடுக்கிற? வாந்தி எடுக்கிறவ கூட நீங்க குடும்பம் எடுத்துட்டு என்னை வாந்தி எடுக்கலாம் வைக்காதீங்க, நான் பாப்பேன்.
ஏய், எனக்கு அந்த மாதிரி இருந்துச்சு காயம், ரொம்ப ஓவராக போய் முத்தி போய்.
ஆஹ் அது என்ன காயமா இருக்கட்டும், இதெல்லாம் இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லக்கூடாது. அவ பணத்துக்கு இருக்கிறன்றது நல்லாவே தெரியுது. இங்க காசு கொடுக்காம இருங்க, அவ ஓவியம் உங்களை பாக்குறாளான்னு நான் கேக்குறேன். எங்க ஒரு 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 தடவை ரூபா மட்டும் ஒரு மாசம் ரூபாய் கொடுங்க, அவ எப்படி பாக்குறான்னு நான் பாக்குறேன்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்,
எல்லா காரிய காரிய அவ அவ என்ன ஊழ வேலை எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டு உக்காந்துருக்கா, எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க பொத்திக்கிட்டு மூடுங்க, அவளை விட்டு வர.
ஓ அதுக்கு தான் நீ மருந்து போடுற மாதிரி நடிக்கிறேன்னு சொல்கிற.
நான் ஏன் நடிக்கிறவளா இருந்தா நான் இருபது நிமிஷம் வீடியோவில போட்டு நடிப்பேன்.
யார்
இவ்வளவு மாதிரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் பதினஞ்சு நிமிஷம் வீடியோவை போட மாட்டேனே. என்னத்துக்கு நான் நடிக்கணும்? ஏன் புருஷன்கிட்ட நான் எதுக்கு நடிக்கணும்? இவ காசுக்கு வந்து
நீ எப்பப்பா ஆஸ்பத்திரியில் வந்து எப்பப்பா நான் நான் வீடியோ போட்டோம் நேற்று பதினஞ்சு நிமிஷம் வீடியோ எங்கே போட்டோம்?
இல்ல இல்ல அவ அவ கூட நீங்க போய் தானே போய் போட்டு கட்டை போட்டு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கீங்க.
கட் போயிட்டு வந்து லைவ் தானே போட்டேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து தானே போட்டிருக்கீங்க.
எங்கே நான் என்ன வீடியோ போட்டேன்?
வீடியோ தான் எட்டு நிமிஷம் வீடியோ எல்லாம் கட்டல கட்டெல்லாம் காமிச்சிட்டு வீடியோ தானே போட்டிருக்கீங்க, எட்டு நிமிஷம் வீடியோ.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், என்னை இப்போதைக்கு பார்த்துக்கிறதுக்கு அவள் தான் வந்து என்னை எல்லாம் பார்க்குறா வைக்கிறா.
ஆ ஆ
இந்நேரம் போய் நான் வந்து அவளை பகைச்சிக்கிட்டு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு உன்னையும் விட்டு அவளையும்
ஆ நீங்க பகைக்கவே நீங்க பகைக்கவே வேணாம். என் பக்கம் இந்த பக்கம் தசை திரும்பி பாத்திரக்கூடாது. அவளை ஒரு வீடியோ ஒரு வீடியோவை சொல்லி கடைசி வரைக்கும் நீ தான் கட்டு எனக்கு கழுவி கழுவி ஊத்தி எல்லா பயிலையும் கழுவி ஊத்தி இந்த கவட்டுக்குள்ளதான் கொட்டி இருக்க காசை ஏன்னா அதனால நான் உன்னை கடைசி வரைக்கும் கபர்சா குழி போற வரைக்கும் நல்லா கட்டி காப்பே உன்னை நல்லா பாத்துக்குவேன்னு வாக்கு கொடுத்து வீடியோ போட சொல்லுங்க.
பாத்திரக்கூடாதா?
நான் அந்த ஒரு காரணத்துக்காக உங்களுக்காக மட்டும்தான் நான் அங்கனக்குள்ள உட்காந்துக்கிட்டே இருந்தேன்.
சரி.
இப்ப என்னால முடியல, நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம் சரி.
இதுக்கு மேல
எனக்கு இப்படி வைப்ரேஷன் ஆகுதுலப்பா, வண்டியில் வந்தால் போனேன் ஸ்பீடு பிரேக்கரில்.
உங்களை நான் நான் வரவே சொல்லல. நீங்க நல்ல
காலையில் டீ குடிக்கிறதுக்கு இங்கேருந்து கடைக்கு போனேன். பார்த்தா காலில் இருந்து ஒரு ஸ்பீடு பிரேக்கரில் ஏற்றி இறக்குனேன், கட்டாக வந்து காலோட கீழே விழுந்துருச்சு.
ஐயோ இங்க இந்த டாய்ஸ் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
இப்போ நான் திருப்பி கட்டு போட்டுட்டு உட்காந்துருக்கேன். நீ என் காலை பார்க்குறிய?
நான் என்ன சொல்றேன், நான் காலையும் பார்க்க வேணாம் கோலையும் பார்க்க வேணாம், அப்படி பொத்தரமா வச்சுக்கோங்க. நீங்க நல்லபடியா அங்கேயே நல்லபடியா சுகமாயிட்டு ஃப்ரீ ஆயிட்டு நான் பால் காய்ச்சற வீட்டுக்கு எப்ப வரணுமோ வாங்க. ரைட்டா?
நான் சொல்கிறத கேளு ஒரு நிமிஷம். பால் காய்ச்சறது நீ காய்ச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி.
எனக்கு இப்போதைக்கு என்னைய பக்குவமாக பார்த்துக்கிறது அவள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறா. அதனால் அவளை பற்றி திட்டாதங்கிறேன் நான்.
ஐயோ இப்ப இல்ல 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 அவளை திட்டி இன்னும் கழுவி இனிமேதான் ஊத்த போறேன்.
வீடியோக்கெல்லாம் அவளை திட்டாத.
புது வீடு புடிக்கிற வரைக்கும் நான் அமைதியா உட்காந்துருக்கேன். புடிச்சவரை அவளை கழுவி ஊத்துறதை மட்டும் பாருங்க. ஏன்னா ஏன்னா இவெல்லாம் வந்து சாபம் கொடுக்குறா எனக்கு. புருஷன் பொண்டாட்டியோட இருக்கிற உறவுகளுக்கு பூரா புத்திமதி சொல்றா, போய் குடும்பத்தோட வாழ சொல்லுங்க. அது குடும்பம் இல்லாத முண்டை இவன் என்னைய சொல்றா. அப்ப நான் கழுவி கழுவி ஊத்துவேன்ல. என் குடும்ப தலைவனே புடிச்சு வச்சுக்கிட்டா, புடிச்சு வச்சுக்கிட்டு நீ என்ன இருக்கிறவங்க பூரா குடும்பத்தோட வாழணும்னா குடும்ப தலைவனை விடு, போ புடிச்சு வச்சு வர்ற உன் புருஷன் பத்திரமா வச்சுக்குன்னு சொல்றா.
இங்கே பாரு,
அப்புறம் நான் எப்படி வர வைக்கணும்னு சொல்லி நான் வர வைப்பேன்டிங்கிறா.
அவள் பால விநாயகர் போய் வாழ்கிறேன்னு சொல்கிறா, அவன் என்ன வாழவா போகிற?
அப்புறம் யார் அவளா? அப்படி ஒரு கேரக்டரே இல்ல. அது முத உங்களுக்கு தெரியாதா? புருஷனா இருந்தா இனி யாரும் இன்னும் இன்னொருத்தன்ட்ட கூட்டி விட்டுட்டு உக்காந்துருப்பான். நான் வீடு வாங்கிட்டு வா வாசம் வாங்கிட்டு வான்னு.
சரி இப்போ நான் சொல்கிறத கேளு.
நான் எவன் நான் எவன்ட்டையும் போய் வீடு வாங்கிட்டு வா வாசம் வாங்கிட்டு வா, நான் எங்கேயும் போய் என் புருஷன் என்னை கூட்டி விடல, நானும் எவன்ட்டையும் வீடு வாங்கி தருவேன்னு நான் உட்காரல. பொத்திக்கிட்டு இருக்க சொல்லுங்க அவளை.
சரி இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீ வீடு பார்க்குறத பாரு, சாமான் சட்டு வாங்கி போடுறத போடு, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கூப்பிடு.
போறோம். சரி சரி,
நான் எப்படியாவது இன்னும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்லையாவது இல்லை வீல் சேர்லையாவது நான் வந்து சேர்றேன்.
அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கும். நாங்க போய் இப்பதான் போய் நானும் பாத்தி மாமா எல்லாம் நேத்து சாயங்காலம் போய் பாத்தியா ஊதிட்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு சக்கரை வீட்டுல வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க. ரைட்டா?
பாத்தியா ஊதுனீங்களா?
பாத்தியா ஊதணும் கோரிப்பாளையத்துக்கு போய்.
உயிரோடு இருக்கிறவனுக்கு எதுக்கு பாத்தியா ஊதுறீங்க?
ஏ லூசா நீங்க? அந்த புண்ணு சக்கரை மாதிரி அப்படியே தண்ணிக்குள்ள போட்டா சக்கரை கரையும்ல, அந்த மாதிரி கரைஞ்சிரும் சொல்லி வேண்டுதல் பண்ணி தூவா யாசின் ஓதிட்டு வந்தாங்க நானும் பாத்தி மாமாவும்.
ஆ ஆமாம். ஓ போய் பாத்தியா? எனக்காக போனியா?
ஆமா நேத்து தான்.
ஓ எனக்காக போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்க, பாத்தியா ஊதிருக்க.
ஆமா ஆமா, வீடியோ நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்புறமா.
வீடியோ வேறு எடுத்திருக்கியா?
ஏன்னா சார்ஜ் இல்ல.
அதை
ஆமா வீடியோ அங்க பள்ளியாசுக்குள்ள எடுத்து வச்சிருக்கிறோம்.
நீ எதை தான்ப்பா எடுக்காமல் இருக்க? என்னப்பா வீட்டுக்கு வந்து காப்பி குடித்தாலும் தெரியாமல் குடித்தாலும் அதையும் வீடியோவாக எடுத்து வைக்கிற?
ஆமா நீங்க எதுவுமே குடுக்கல, சுமி போனா கவனிக்கலன்னு சொல்றீங்கல்ல.
ஆ நான் அன்னைக்கு சாப்பிட்டதை கூட வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் மெண்டல் மாதிரி.
அப்புறம் என்ன பண்ண? அப்ப ஆதாரம் வேணும்ல. கட்டுன புருஷனை வந்து இதெல்லாம் ஆதாரம் போட்டு காமிக்கணும். என் தலை வீதி, என் கால கிறகம், என்ன பண்ண சொல்லுங்க?
எதுக்கு உன்னை யார் போட சொன்ன? நீ அப்போ இது என்ன அர்த்தம்?
நீங்க தானே எதுவுமே பண்ணல. ஏங்க
உலகத்துக்கு முன்னால் சீன் போடுறதா அர்த்தம்.
சீன் எல்லாம் இல்ல. இப்ப நீங்க என் கூட வந்துருந்துட்டீங்கன்னா இந்த சீன்லாம் எனக்கு நமக்கு தேவையில்லைல, எனக்கு யூடியூப்பே தேவையில்ல.
ஆ
என் கூட வந்து இருந்துட்டா நான் அந்த அவ சொல்றா, நீ ஒத்தி பத்திரத்துக்காக தான் நீ வந்து இந்த இவனா அவ்வளவு காசுக்காக அப்படி பார்த்தாலும் என் புருஷன் காசை இவன் எதுக்கு கேக்குறா?
ஆமாம்.
நான் கழுவி ஊத்துவேனா ஊத்த மாட்டேனா?
ம் அது ஒத்தி பத்திரங்கிறது அது இருக்கட்டும்.
ஆ
அது என்னைக்கு நான் வந்து மண்ணை விட்டு மறையிறேனோ அன்னைக்கு தான் அது உங்களுக்கு யாருக்குங்கிறத முடிவு பண்ணுறணும்.
இங்க இருங்க, நான் என்ன சொல்றேன், நான் நீங்க கண்ணை விட்டு மறைகிறதே மறையிலையே எனக்கு தேவையில்ல. இப்ப வரேன்னு சொன்னாலும் அதை அவ அந்த நாய் அந்த வழுக்க தலையிலேயே கொட்டி விட்டுட்டு வந்துருங்க. போனதெல்லாம் போகட்டும், என்ன வேணாலும் கசமலம் போகட்டும். என் கூட வந்து நிம்மதியா இருங்க, சந்தோஷமா. இதுதான் லைஃப். நம்ம எல்லாம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே அவங்க பூரா தன்னால் நம்மளை கூப்பிட்டு.
நீ ரெண்டு நாள் பார்த்துட்டு அப்புறம் மூணாவது நாள் என்னை பற்றி விட்டுட்டேன்னா நான் எங்கே போவேன்?
இருபத்தி மூணு இருபத்தி மூணு வருஷம் யாரு கூட எவ கூட இருந்தீங்க?
அது ஏதோ ஒரு இதில் இருந்தாச்சு வச்சாச்சு.
ஏதோ ஒரு இதுல என்ன இருக்கிறீங்க நீங்க? என்ன அவளுக்காக பேசுற மாதிரி பேசுறீங்க? வாயை ஒட்டச்சு எடுத்து பல்லெல்லாம் சுக்குநூறா எடுத்துருவீங்க, தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ யாருக்காகவும் பேசலை. என்னை நீ நல்லா பார்த்துக்கிற முடியுமா முடியாதா?
ஆஹ் நல்லா பாத்துக்கிறேன். இந்த மான் வேட்டை மயிர் வேட்டையெல்லாம் கேட்க கூடாது. என்ன ஒழுங்கு மயிரை எல்லாத்தையும் மூடி வச்சுக்கிட்டு அரேஞ்சு பைப்பை அமைதியா வச்சுக்கிட்டு உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு நிம்மதியா சம்பாதிக்க.
சரி, எனக்கு இருக் இருக்கிற இடத்த விட்டு வர்றதுக்கு ம மனசு இல்லை.
ஓகேவா? அப்படி போ அப்படி பொத்திக்கிட்டு இருந்துடணும். சும்மா உட்காந்து என்னைய வந்து இந்த புருஷனை கூப்பிடு, பொண்டாட்டியை கூப்பிடு, இதெல்லாம் எல்லாம் கூப்பிடக்கூடாது. ஓகேவா? அதனால பொத்துன்னா பொத்திக்கிட்டு அங்கேயே இருந்துருங்க. என்ன நான் பாட்டுக்கு அமைதியா இங்க இருந்துடுறேன்.
சரி
என் பக்கம் எதுவுமே வரக்கூடாது. நீங்க யாரு நான் யாரு, என்னை எடுத்து கண்டென்ட் காரணம் கண்ட கழுதையெல்லாம் பேசக்கூடாது.
சரி, எனக்காக போய் பாத்தியா ஊதுனதுக்கு உனக்கு ரொம்ப நன்றி.
நீங்க என்ன அடுத்த வீட்டுக்காரனா நன்றி சொல்றதுக்கு பன்றி அதுவே தெரியல. ஆஹ் வைங்க போன ஆளு மூஞ்சி முகர கட்டையும் பாரு மூதி.
சரி, வை வை வை, பார்த்துக்கலாம். எதுக்கு எனக்கு இது தேவையா? நான் யதார்த்தமாக இது ஒரு வீடியோவாக எடுத்து போட்டால் அவன் என்ன பேசுகிறாங்கிறத கொண்டு வரலாங்கிறத.
ஏய் டேய், உன் நடிப்பு பூனாலாம் எனக்கு நல்லா தெரியுது.
ஆ
சரியா?
வீடியோ
மரியாதையா எந்திரிச்சு கிளம்பிருட்டேன், இல்லைன்னா பிஞ்சு போயிடும் உனக்கு விளக்கமா.
என்ன நீயும் போன்னு சொன்னால் அப்புறம் நான் எங்கே போவேன்?
ஏ சீ, எந்திரிச்சு வெளியே போடா. என்னமோ உட்காந்துக்கிட்டு அப்படியே குணச்சுக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு நீ நாடகம் பயிர் போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படியே?
என்ன
டேய் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா மாமா வேலை நல்லா பாக்குறாங்க. நீ எவங்கிட்ட வேணாலும் ஊர் மேல போயிட்டு வா, நான் வச்சுக்கிறேன்.
ஏப்பா அவன் எனக்காக பாத்தியா ஓதணும்னு சொன்ன நான் நம்பிக்கிட்டா இருக்கேன் நான்.
ஏ போடா, வாய முடுறா. உனக்கு சோறு கிடையாது, ஒண்ணு கிடையாது, வெளியே போடா.
ஐயய்ய சும்மா போட்டுட்டு ஐயய்யா நான் என்னை ஆளை விடுங்கடா. நான் ஒரு சரி ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கேன் சம்பவம்னு சொல்லி காட்டினேன். என்னம்மா அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையா? இவ தான் எனக்கு எல்லாம் பார்க்குறா. பார்க்குறவளே வந்துக்கிட்டு அவள் கெடுத்து விட்ருவா போல. ஆளு மண்டையை பாரு. எப்பா சுமி, உனக்கு ஒன்று நான் சொல்கிறேன், என்னை ஆளை விட்டுரு. நான் இப்பயும் சொல்கிறேன், இவ தான் எனக்கு எல்லாம் பார்க்குறா வைக்கிறா.
சாயங்காலம் போறேன், இங்க திரும்பி வந்தீங்கன்னா உனக்கு மரியாதை கெட்டு போயிரு சொல்லிட்டேன். நான் சாயங்காலமே கிளம்பிடுவேன்.
நாங்கள் போகவே இல்லையே.
நீ வேலை பாரு.
ஏய் இங்கே பாருங்கடா, காலில் இன்னும் அந்த கட்டை இதாகலடா.
தெரியுது நீ என்ன நடிப்பு நடிக்கிறேன்னு.
நான் ஒன்றும் நடிக்கலப்பா. என்னப்பா நீங்கள் ஆள் ஆளுக்கு?
ஏய் போ, போயிருட்டேன்.
எப்பா இனிமேல் அவள் போன் வந்தால் நான் எடுக்கக்கூட மாட்டேன்ப்பா. ஒரு வாரம் பத்து நாள் அந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டேன், போதுமா?
பாரு, பாத்தியா வரனா பல்ல அடிக்கிறான்.
இன்னும் கொஞ்சம் திறந்து காமிச்சிட்டானா இன்னும் இழுப்பியா போல.
இங்கே பாருங்கடா, பாத்தியா ஓதுனேன்னு சொன்னது ஒருத்தன் உசுரோ உசுரோடு இருக்கும்போது ஏன் பாத்தியா ஓதுனேன்னு கேட்டேன்.
மூஞ்சில விட ஏற விட்டான்.
உங்கள் நலனுக்காக ஓதுனேன்னு சொன்னாங்க. இந்தாங்க உங்களுக்கு ஃபோன் வருது பிடிங்க. சரி ரைட்டு ஓகே நட்புகளே, இதுக்கு மேலே நம்ம இருந்தோம்னா அங்கேயும் சோறு கிடைக்காது. அதனால் இருக்கிற இடத்துல சிறப்பாக வாழ்வோம். என் உடல் பொருள் ஆவி எல்லாமே என் சூர்யா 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 தான். வேறு யாருமே இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை. Okay bye.